அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விடுதலை அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். விடுதலைங்கிறது எப்படி இருக்குது, நம்ம எது எதுலலாம் சிக்கிக்கிட்டு இருக்கோம், எது எதுலேருந்துலாம் நாம் விடுபடணும், எது எதெல்லாம் நமக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது, எதுலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த விடுதலைங்கிறது அக விடுதலை, புற விடுதலை, இப்படி ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம் இந்த விடுதலையை. இப்போ புற விடுதலை அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் புற விடுதலை இருக்குது. நம்ம நிறையா விஷயத்தில் சிக்கிக்கிட்டு இருப்போம். நிறையா விஷயங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் தவிர்க்க முடியாது அப்படின்ற விஷயம்லாம் நிறைய இருக்குது. இப்போ எதெல்லாம் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த டீ காஃபி அப்படின்ற விஷயத்தில் சிக்கிக்கிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு 12 மணி 11:30 மணி ஆயிடுச்சுன்னா தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலே அவங்க போய் டீ குடிக்கணும். ஏன் இந்த தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மனசையும் உடம்பையும் நீங்கள் பழக்கப்படுத்தி வச்சுருக்கீங்க. மனசை கொண்டு போய் அந்த டீயில் சிக்க வச்சுருக்கீங்க. அப்போ அந்த நேரத்துக்கு அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை கேட்கும். இந்த உடலோட அமைப்பு அப்படி தான். இந்த உடலோட அமைப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்த அந்த டைமுக்கு கரெக்டாக கேட்கும். அப்போ அதுக்கு அது கொடுக்கணும். அப்போ இந்த உடம்பு கேட்குறதுக்கு நம்ம அந்த அறிவு அதுக்கு தகுந்தாற்போல் செயல்படுது. இப்போ நம்மளும் அப்படி தான் செயல்படுறோம். இந்த உடம்பு என்ன கேட்குதோ அதுக்கு உடன்பட்டு தான் நம்ம செயல்படுறோம். மனதின் வழியாக பயணம் பண்ணுறோம் தானே மனுஷன். அப்போ மனசுலாம் என்னென்னலாம் கேட்குதோ அதன் வழியாக அவசரப்பட்டு நம்ம பயணிச்சிடுறோம். அதனால் பலவிதமான பின்விளைவை நம்ம சந்திக்கிறோம். அப்போ இந்த சிக்கல்கள்ங்கிறது பலவிதமாக இருக்குது. இப்போ சில நோய்களும் இந்த மனதை சார்ந்ததே. நோய்களே இருக்காது.
டாக்டர் நோயை உருவாக்கிடுவான் உங்களுக்கு. இப்படிலாம் இப்படி இருந்தால் இப்படிலாம் நடக்கும், அப்படிலாம் நடக்கும். சுகருன்றது ஒரு பெரிய வியாதியே கிடையாது. மென்று அரைச்சி கூழாக்கி நீங்கள் வந்து ஒரு தண்ணி போல் வாயிலேயே கூழாக்கி உள்ளார தள்ளினீங்கன்னா உங்களுக்கு சுகருன்ற பிரச்சனையே கிடையாது. கசப்பான பொருளையும் துவர்ப்பான பொருளையும் சாப்பிட்டீங்கன்னா சுகருன்றதே கிடையாது. ஆனால் டாக்டர் என்ன பண்ணுவார்? சுகர் அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும்? கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும், கண் பாதிச்சிரும், அப்புறம் காயம் பட்டால் ஆறாது, இப்படியெல்லாம் சொல்லுவார். ஆனால் இதை வந்து தமிழ் மருத்துவம் மறுக்குது. அப்படி மறுக்கிறதுனால தான் அந்த தமிழ் மருத்துவத்தை ஆங்கில மருத்துவர்கள் மறுக்கிறான். அவனுக்கு வருமானம் வேணும்ல. தமிழ் மருத்துவத்திற்கு உண்மை தான் தேவை, வருமானங்கிறதும் தேவை, அவன் குடும்பம் நடத்துகிற அளவு இருக்குது. சித்த வைத்தியத்துக்கெல்லாம் என்ன கோடீஸ்வரனாக இருக்கான், பெரிய பெரிய சொத்துக்கள்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு பெரிய பெரிய பில்டிங்கில் உட்காந்துருக்கான். அவனுக்கு வந்து சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இந்த ஒரு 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 கிழிஞ்ச ஆடையை போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பான். ஒரு சில பேர் ஒரு மீடியமாக வாழ்வாங்க. அப்போ இது எல்லாம் மனசோட வேலை. இப்போ மனம் சார்ந்தது. இப்படி மனம் சார்ந்த அந்த விஷயத்தை நம்ம அதுலேருந்து தூக்கி எறியணும். தூக்கி எறியறதுக்கு முடியுமா அப்படின்னா முடியும். ஆனால் தூக்கி எறிகிற மாதிரி நீங்கள் நடந்துக்க மாட்டேறீங்க, தூக்கி எறிய முயற்சி பண்ண மாட்டேறீங்க, முற்பட மாட்டேறீங்க. இப்போ மனசில் ஒரு ஆழமான விஷயத்தை பதிய வச்சிட்டீங்க அப்படின்னால் அது தூக்கி போடுறதுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்க. இந்த உருவ வழிபாடுலேருந்து அப்படி தான் மீள்வதற்கு நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்கிறீங்க, பலகாலமாக நம்பிட்டேன் அப்படின்னு. அதே போல் ஒரு தலைவன் தப்பு பண்ணிட்டான்னா ஒத்துக்க மாட்டேறீங்க, அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு. இப்படி பலவிதமாக நீங்கள் வந்து சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, அந்த மேனேஜரை நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம வேறு வழி இல்லை, நிர்பந்தத்தின் வாயிலாக நம்ம அங்கே சிக்கிக்கிட்டு இருக்கோம். வேறு அதுலேருந்து விடுபட முடியுமானா முடியாது. இப்படி ஒரு நிர்பந்தத்தில் சில பேர் சிக்கி கொண்டு இருப்பவர்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து நல்ல நண்பனாக இருப்பாங்க, ஒரு பாதி அளவுக்கு அவன்கிட்ட நமக்கு தேவைகள் நிறையா இருக்கும். அவனோட பேச்சுகள்லாம் சரி இருக்காது, ஒரு தவறான பேச்சு பேசுவான், நமக்கு பிடிக்காது, அவனை தவிர்க்கவும் முடியாது. அப்போ அதை மாதிரி ஒரு நிர்பந்தம் அப்படின்றதுலேயும் இந்த சிக்கல்கள், இந்த விடுதலைங்கிறது இருக்குது. இப்போ அதுலேருந்து விடுபடணும், அவன்கிட்டேருந்து விடுபடணும், முடியுமா அப்படின்னா அப்போ நம்ம ஒரு நிர்பந்தத்தின் வாயிலாக அவன்கிட்ட வந்து சிக்கியிருக்கோம்.
அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுதலையாகணும். அதற்கு முக்கிய காரணம் ஆசை, குடும்பம், இதெல்லாம் முக்கிய காரணமாக இருக்குது. குடும்பன்றது ஒன்று இருந்தால் ஆசைன்றது இருக்க தான் செய்யும். அதை நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது. இப்போ இந்த யோக மார்க்கத்தில் ஈடுபடுபவர்களே ரொம்ப சிக்கலை அனுபவிக்கிறாங்க. இப்போ சாதாரண மனிதர்களாக பாமர மக்களாக இருக்கிறவங்க எவ்வளோ அவஸ்தையை அனுபவிக்கணும் அப்படின்னா மிக மிக அவஸ்தை. அதாவது ஒரு நாடு வந்து நாடோ நாட்டு தலைவனோ சரியில்லாத பொழுது இந்த மக்கள் அல்லல்படுவதும் அவஸ்தைப்படுவதும் பலவிதமான இடர்பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவிப்பது என்பது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. ஒரு அரசன் சரியில்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மக்களும் அப்படி தான் அவஸ்தைப்படணும். அரசன் எவ்வழியோ குடிமக்கள் அவ்வழி தான். அப்போ அரசன் சரியில்லைன்னா இங்கே குடிமக்களும் சரியில்லைன்னா தானே இருப்பான். குடிமக்கள் சரியில்லைன்னா அரசனும் சரியில்லைன்னா தானே இருப்பான். ஏன்னா இவன் சரியாக இருந்தால் சரியான நபரை தேர்வு செஞ்சிருவானே. அது ஒரு பிரச்சனையாக தானே இருந்துக்கிட்டு இருக்குது. சரியான நபர்களை நம்ம வந்து எங்கே தேடி கண்டுபிடிக்கிறது? அவங்கள தேடுறது பெரிய போராட்டமாக இருக்குது இந்த காலத்தில். இப்படி பலவிதமாக நம்ம வந்து சிக்கிக்கிட்டு இருக்கோம். விடுபடணும்னு நினைக்கிறோம், விடுபட முடியல. இந்த காஃபி டீ காஃபிலேருந்து விடுபட முடியல, தேவையில்லாத நண்பர்கள்லேருந்து விடுபட முடியல, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுபட முடியல, தேவையில்லாத இந்த வேதங்கள் இருக்கு இல்லையா, வேதங்கள் இதிகாசங்கள், அதுலேருந்து விடுபட முடியல. இப்படி நிறைய விஷயங்கள்லேருந்து விடுபட முடியல. இதுக்கெல்லாம் காரணம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் மனசும் அறிவும் தான். அது நினச்சதுன்னா விடுபட்டுற முடியும், ஆனால் நினைக்க மாட்டாங்க. இப்படி தான் புத்தருக்கு வந்து பாயசங்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ புத்தருக்கு வந்து அவர் வீடு வீடாக போய் பிச்சை கேட்டும் சாப்பிட்றது வழக்கம். யாராவது எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் சாப்பிட்றது அவருக்கு வழக்கமாக இருந்தது. புத்தருக்கு பாயசம் பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, பாயசம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க. முதல் நாள் பாயசத்தை சாப்பிட்டுட்டார், விரும்பி சாப்பிட்டுட்டார். இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டாவது நாளும் பாயசத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க, அவர் விரும்பி சாப்பிட்டார். புத்தரோட உடலும் மனமும் மூணாவது நாளும் அந்த பாயசத்தை கேட்குது. மூணாவது நாளும் அந்த அம்மா பாயசம் வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. புத்தர் அந்த அம்மாட்ட சொன்னார், நாளையிலேருந்து நீங்கள் பாயசம் வச்சு எடுத்துகிட்டு வருவதை நிறுத்திடுங்க. ஏன் அப்படின்னா நான் பாயசம் சாப்பிடுவதையே நிறுத்தி விட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இந்த உடம்பு அதன் அதன் அதோன் அந்த உடம்போட தன்மைக்கேற்ற மாதிரி நம்ம மாறுற மாதிரி இருக்குது. அப்போ இந்த அறிவு தான் அதை வந்து தட்டி வைக்கணும். அப்போ புத்தர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உடம்பு ஆசைப்படுவதை சுத்தமாக அகற்றி விட்டார். நாக்கு அவர் தடுத்து நிறுத்திட்டார். நாக்கோட ஆசையை தடுத்து நிறுத்திட்டார். நான் இன்னையிலேருந்து பாயசம் சாப்பிடுவதில்லைன்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். அந்த உடம்பு கேட்டாலும் அவர் சாப்பிட மாட்டார். உடம்பு கேட்க தான் செய்யும். அதே போல் நிறைய விஷயங்களில் இந்த உடம்புங்கிறது கேட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு பிடிச்ச உணவு, நமக்கு பிடிச்ச காய்கறிகள் கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளால் தவிர்க்க முடியாது. ஒரு விஷயம் நம்ம சுவையாக இருந்துச்சுன்னா அதில் போய் நம்ம சிக்கிப்போம். எந்தெந்த விஷயம்லாம் சுவையாக இருக்கோ அதெல்லாம் சிக்கிப்போம். இந்த வந்து வெளிநாட்டு உணவு, சைனீஸ் உணவு, நூடுல்ஸு, இது இந்த குர்குரு, இந்த லேஸு, இதெல்லாம் பசங்கள்லாம் சிக்கியிருக்கா இல்லையா? பெரியவங்களே சிக்கியிருக்காங்க, பசங்க சிக்கியிருக்காதான் என்ன, சிக்கிக்கிட்டு இருக்குங்க. அதுலேருந்து விடுபட முடியல. நம்ம வேணாம் அப்படின்னு சொன்னாலும் தெரியாமல் போய் வச்சு சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. சாப்பிடுதுங்க குழந்தைங்கள்லாம். ஏன்னா அதுங்களுக்கு தெரியல. நோயின்றது வந்தால் தான் தெரியும். தீ சுடும் அப்படின்னா நம்ப மாட்டாங்க. தொட்டு ஒரு தடவை காமிச்சிட்டோம் அப்படின்னா சுட வச்சிடணும். சுடும் சுடும். பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அது நெருப்பு சுடும் சுடும் அப்படின்னு சொல்லி கையை இழுப்பாங்க. அப்படி இழுக்கக்கூடாது. ஒரு தடவை சுட்டு காமிச்சிடணும் லைட்டாக. அதிகமாக சுடாமல் லைட்டாக அப்படி சுட்டு காமிச்சிட்டா அது சுடுன்னு தெரிஞ்சுக்கும். அனுபவ அறிவே இங்கே சரியான அறிவாக இருக்கும். நீ வந்து சொல்லறிவை மக்கள் கேட்க மாட்டான். சித்தர்கள் சொல்கிறத யாராவது கேட்குறாங்களா என்ன? யாருமே கேட்குறதே இல்லை. பட்டால்தான் புத்தி வரும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. வந்து அவங்க வந்து அதை வந்து உணரணும். அவங்க அது பட்டு எந்திரிச்சு வந்தால் தான் அதுக்கப்புறம் அதை செய்ய மாட்டாங்க. மற்றவர்கள் அறிவுரை கூறும்பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இங்கே வந்து சரியான அறிவுரைகள் கூறுவதற்கு இங்கே ஆளே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நல்ல மனிதர்கள் கூட்டங்கிறதே ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ நல்ல மனிதர்கள் கூட்டம் குறைவாக இருக்கும்போது நல்ல அறிவுரையை நீங்கள் எங்கே எதிர்பார்க்க முடியும்? என்ன பண்ணுறான் இவன், கெட்டு நின்னா நமக்கு சந்தோஷம், நமக்கு அடிமையாக இருப்பான் அப்படின்னு நினைக்கிறான். மக்கள் எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், சொந்தக்காரன், உறவினர்லாம் அப்படி தானே நினைக்கிறான். இப்படி தான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. மாயையின் வழியாக தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இதுலேருந்து நம்ம வந்து விடுபடணும்னு நினைக்கிறோம்.
இந்த தேவையற்ற பெண்கள்லேருந்து விடுபடணும்னு நினைக்கிறோம். தேவையற்ற விஷயங்கள்லேருந்து விடுபடணும்னு நம்ம நினைக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம விடுபடணும்னு நினைக்கிறோம். ஆண்கள் எல்லாருக்கும் என்ன ஒரு எதுலேருந்து பெண்கள் விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பெண்கள் வந்து சீரியல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க காலையிலேருந்து இரவு வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே. அந்த சீரியல்லேருந்து அவங்க வந்து விடுபடணும் அப்படின்னு ஆண்கள்லாம் ஒரு ஆர்வமாக நினைக்கிறாங்க. அது நடக்குமா? உங்களுக்கு சாப்பாடே இல்லை அப்படின்னாலும் சரி, சீரியல் பார்க்குறத விட மாட்டாங்க. அப்போ அதில் அவங்க சிக்கியிருக்காங்க. அதுலேருந்து அவங்க விடுபடணும். விடுபட்டால் தான் குழந்தைங்க நல்லா படிக்க முடியும். நீங்கள் வந்து உங்களுக்கு சரியான உணவு, சரியான உதவிகள்லாம் கிடைக்கும். அதுக்காக தானே மனைவியை நம்ம வச்சுருக்கோம். எல்லா சுதந்திரமும் கொடுத்து இந்த வெளியில் புற சூழ்நிலையை நம்ம பார்த்துப்போம், நீங்கள் உள் சூழ்நிலை, வீட்டு சூழ்நிலையை நீங்கள் பார்த்துக்கணுன்னு நம்ம வந்து வகுத்து வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் சிக்கல். இப்போ வீட்டை யார் பார்த்துக்கிறது? ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டை யார் பார்த்துக்கிறது? பெரியவங்க இருந்துட்டால் போச்சு, இல்லைன்னா ரொம்ப பிரச்சனை அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு, அன்பு செலுத்துறதுக்கெலாம். இதை வந்து நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்படி பலவிதமான சிக்கல்கள் சிக்கிக்கிறது இருக்குது. அதுலேருந்து விடுபடுறதுங்கிறது மீள முடியாத விஷயமாக இருக்குது. அதுலேருந்து விடுபடுறது எல்லாமே. அப்போ இதுலேருந்து விடுபடுறது தான் இந்த அறிவோட வேலை, நம்மளோட வேலை, இந்த ஜீவனோட வேலை அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்படி பலவிதமான விடுதலை புறத்தில் இருக்குது. இப்போ நல்ல தலைவன் நமக்கு கிடைச்சிட மாட்டாரா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம அப்படி கிடைக்கிறாரா அப்படின்னா அது மிக மிக குறைவாகவே இருக்குது. இப்போ அந்த விஷயத்தில் போய் ஒரு தொண்டன் சிக்கிக்கிறான். இப்போ அதிகமாக நம்ம வந்து புற வாழ்க்கையில் இருக்கக்குள்ள எல்லாத்த பற்றியும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம எது எதெல்லாம் சிக்கிக்கிட்டு இருக்கோம், அவங்கள்ட்ட நம்ம விடுபடணும் அப்படின்னு நினச்சா கூட விடுபட முடியல. ஏன்னா அவங்கள்ட்ட ஆழமாக இந்த மனசு போய் சிக்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதுலேருந்துலாம் விடுபடணும். ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இங்கே அறிவீனமாக இருக்குது. ஆனால் நிறைய விஷயங்களை இங்கே பாமரர்கள் தான் நிர்ணயிக்கிறாங்க. அறிவார்ந்தவர்கள் இங்கே வந்து நிர்ணயிக்கிற விஷயம் எல்லாம் சரியாகவே இருக்கும்.
பாமரர்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படின்னு சொல்ல வரீங்களா? இருக்குது. ஆனால் அவங்களால பகுத்து பார்க்க முடியல, சிந்திக்க முடியல. அப்போ ஒன்று சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா, ஒன்று சொல் புத்தி இருக்கணும், இல்லை சொந்த புத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சொல் புத்தி அப்படின்றவங்க, அந்த சொல்கிறவங்க சரியான ஆளாக இருக்கணும், இல்லை தவறான ஆள் சொல்லிட்டா அது ஒரு பிரச்சனையாக இருக்குல்ல. இப்போ இது எல்லாமே இந்த உலகத்தில் வாழறதுங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது, மிகப்பெரிய சிக்கலாகவே இருக்குது எல்லாமே. அதற்காக தான் நான் மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறேன், இந்த நல்லவர்கள் கூட்டம் எல்லாம் ஒன்றாய் சேரணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ ஈஸியாக விடுபற்ற முடியும், ஈஸியாக அவங்கள்ட்டேருந்து நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்துக்க முடியும், வாங்கிக்க முடியும். அப்போ இது எல்லாமே இதுலேருந்து விடுபடுறது எல்லாமே புற விடுதலையாக இருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சில பேருக்கு சைவம் பிடிக்கும், சில பேருக்கு அசைவம் பிடிக்கும். வயசாகிடுச்சுன்னா அசைவம் சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் நிறுத்திடணும். பொதுவாகவே உயிரை வளர்க்கக்கூடிய உணவை நீங்கள் உட்கொள்வது தான் சரியான விஷயம். அது எப்படி உயிரை வளர்க்கக்கூடிய உணவு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னால், இப்போ ஒரு வெண்டைக்காயோ ஏதோ ஒரு காய் இருக்குன்னு வச்சுங்க, கத்திரிக்காய் இருக்குது, ஏதோ ஒரு காய் இருக்குது, நீங்கள் காய்கறி எல்லாம் சாப்பிட்றீங்க. அந்த காய்கறிகளை அங்கேருந்து அந்த செடியிலேருந்து பறிச்சுட்டு தான் வந்திருக்கும். அந்த காய்கறிகளை காய வைத்து விதையாக்கி தூவி விட்டிங்கன்னா அதெல்லாம் முளைக்கும். அதெல்லாம் உயிரை வளர்க்கக்கூடிய தாவரங்கள். நம்ம உயிரையும் அதே போலயே வளர்க்கும் அது. இப்போ எது எதெல்லாம் அழிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வந்து மண்ணில் போட்டிங்கன்னா விளையாதோ அதெல்லாம் நம்மளை அழிக்கக்கூடியது. அதெல்லாம் எது? மாமிச உணவுகள் எல்லாமே நீங்கள் வந்து திரும்பவும் போட்டிங்க அப்படின்னால் நீங்கள் வந்து அது திரும்ப இன்னும் ஒரு உயிரை உருவாக்குமா? உருவாக்கி அதை உயிரை பெருக்குமா அப்படின்னா பெருக்காது. அதற்குரிய சத்துக்கள் வேண்டுமானால் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு உயிர் அதிலேருந்து உருவாகாது. அதை கொன்று விட்டீர்களேனா உருவாகாது. இது அப்படி இல்லை. அதனால தான் இந்த தாவர உணவுகளுக்கு இவ்வளோ ஒரு மதிப்பு நம்ம முன்னோர்கள் கொடுத்து வச்சுருக்காங்க. அவர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை, சாதாரணவர்கள்லாம் கிடையாது. அவங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இதனால தான் நம்ம அவங்கள வந்து நம்மளை வந்து அவங்க கைடு பண்ணியிருக்காங்க. அது நடுவில் யாரோ அது மறைக்கப்பட்டு நிறையா விஷயங்கள் மாற்றப்பட்டு இருக்குது. நம்ம நிறையா சுவைக்கு அடிமைப்பட்டுட்டோம். அடிமைப்பட்டதுனால நம்ம வந்து உடல் ரீதியாக வந்து பயங்கரமாக சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து மீள முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து உண்மையாக இருக்குது. சரி, இப்படியெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் உள்ள விடுதலை, வெளிப்புற விடுதலை இப்படிலாம் இருக்குது. வெளியில் உள்ள பொருளில் நம்ம சிக்கிக்கிறது, வெளி மனிதர்களையும் சிக்கிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து இதெல்லாம் சிக்கலாக இருக்குது. இப்படி பலவிதமான வெளிப்புற சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, என்ன அப்படின்னா ஜோசியத்தை சிக்கிப்பாங்க. எதுக்கெடுத்தாலுமே ஜோசியர் சொல்கிறது தான், ஜோசியர்கிட்ட கேட்டு தான் ஒரு காரியம் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஜோசியத்தில் ரொம்ப பேர் சிக்கியிருப்பான். ஜோதிடம் என்பது நம்ம வந்து நம்மளை நிதானிப்பதற்கும் விழிப்புணர்வாக இருப்பதற்காகவும் தான். அப்போ நமக்கு நேரம் சரியில்லைன்னா அந்த நேரத்தில் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான். எல்லாமே ஜோதிடம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால ஜோதிடத்தை பார்த்து தான் எல்லாம் செய்கிறது. அப்போ அந்த ஜோசியத்துக்குள்ளே போய் சிக்கிக்கிறது. சில பேர் என்ன பண்ணுவான், பெண்கள்கிட்ட சிக்கிப்பான், காதலிகிட்ட சிக்கிப்பான். இப்போ காதலில் விழுந்தாலே ஒரு மனிதன் வந்து விடுதலை ஆகி வர்றதுங்கிறது ரொம்ப சிரமம். காலைல எந்திரிச்சோன்னா மெசேஜ் அனுப்பணும், ஃபோன் பண்ணணும், எங்கே இருக்கன்னு சொல்லணும், யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லணும், ஏன் லேட்டாச்சுன்னு சொல்லணும், ஏன் பார்க்க வரலன்னு சொல்லணும். ஒரு சுதந்திரமாகவே இருக்க முடியாது. அவன் வந்து பேய் அரைஞ்ச மாதிரியே இருப்பான். அப்போ ஏன் அப்படின்னா பெண்கள்கிட்ட சிக்கிக்கிறது. அப்புறம் ஒரு பூர்ணமான சுதந்திரம் இருக்காது. ஏன்னா ரெண்டு நபர்களாக ஒரு மனம் ரெண்டு மனமாக மாறுது இல்லை, அவங்களோட மனசுக்கும் நம்ம பதில் சொல்லணும். இப்போ இந்த மனசை நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதே சிக்கலாக இருக்குது. அப்புறம் இன்னொரு மனசு வந்துருச்சுன்னா அதை மெயின்டைன் பண்ணுறது இன்னும் சிக்கலாக இருக்கும். இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப அல்லல்படுவதற்கு அதான் காரணம். அங்கே ஏகப்பட்ட மனசை அவங்க சரி பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது அங்கே. நிறைய பேர் இந்த போலி குருமார்கள்ட்ட மாட்டிக்கிட்டு விடுபடுறதே அங்கே பெரிய சிக்கலாக இருக்கும். இப்படி பலவிதமான சிக்கல்கள் இருக்குது. சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மகன்கள், நல்ல உறவினர்கள் இருக்க மாட்டாங்க. சில உறவினர்கள்லாம் நம்ம வந்து சில நேரங்களை பார்த்தே ஆகணுன்ற நிர்பந்தத்துக்கு, ஒரு திருமணத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே நிர்பந்தத்துக்கு ஆட்பட்டுருவோம். அங்கே அவரை பார்க்குற ஒரு சூழ்நிலை வந்துடும். பேருக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சும்மா பேசிட்டு வரணும்னு நினைப்போம். ஆனால் விடுபட முடியாது. இதெல்லாம் நிர்பந்தத்தினால நடக்கிற சிக்கல்கள்.
இப்படி பலவிதமான வெளிப்புற சிக்கல்கள் இருக்குது. இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் விடுபட முடியல. இதற்கெல்லாம் வழி இருக்கா அப்படின்னால், இதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு குருநாதர் கூட பழகிறது, நல்லவர்கள்ட்ட பேசுறது, எளிமையாக வாழறது, இந்த எளிமையான வாழ்க்கைக்குள்ளே போகிறது, யோகத்துக்குள்ளே போகிறது. இந்த யோகம் யோகம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, யோகம்தான் உங்களை எல்லாத்தையும் சீர்படுத்தி உங்களை கடைசி நிலை வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும். இப்போ மனித பிறப்பு எடுத்த பயனெல்லாம் எதற்கு அப்படின்னா, உடம்புக்குள்ளே உத்தமனை காண்பதற்கு. அந்த உத்தமனை காண்பதற்கான வழிமுறைகளை உலகவாசிகள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க இல்லை. அப்போ ஒரு ஸ்கூலு இருக்குன்னா ஸ்கூலில் அவர் வந்து எழுத படிக்க தான் கற்று தருவார். அந்த ஸ்கூலில் இருக்கிற அந்த வாத்தியார் இருக்கார் ஐயா, அவருக்கே ஒரு குருநாதர் தேவைப்படுவார். அவர் வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு, அவரை கடைசி இறுதி கட்டம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு அவருக்கு ஒரு குருநாதர் தேவைப்படுவார். அவர்களெல்லாம் ஒரு காரண குரு தான், ஒரு பயிற்சி குருன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு தமிழ் எழுத்துக்களை சொல்லி தருவாங்க, எப்படி படிக்கணும்னு சொல்லி தருவாங்க, எப்படி எழுதணும்னு சொல்லி தருவாங்க. அவங்களுக்கே நிறைய விஷயங்கள், வாழ்க்கையை பற்றிய விஷயங்கள்லாம் தெரியாது. இப்போ யார் ஒரு முழுமையான குரு அப்படின்னா, ஒரு யோகத்தில் இருக்கும் ஒரு மகான் இருக்கார் இல்லையா, அவர்தான் முழுமையான குருவாக நாம் வந்து ஏற்றுக்கொள்ளணும். இப்படி பலவிதமான புறத்தில் இருக்கிற விஷயங்கள்லேருந்து விடுபட வேண்டியது, சிக்கிக்கிறது எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த அகத்திலும் சில சிக்கல்கள் இருக்குது. அது என்ன அகத்தில் சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, இந்த மனசு அப்பப்போ என்ன பண்ணும், வெளியில் உடையாந்து ஐம்புலன்கள் வழியாக செயல்பட்டு தவறான காரியங்களில் ஈடுபடுறது, அகங்காரத்தில் ஈடுபட்டுறது, புகழுக்கு மயங்கிறது, தேவையில்லாத பேச்சை பேசிடுறது. அது மனம் போன போக்கில் அது போயிடும் எண்ணங்கள் வழியாக. அதையெல்லாம் சரி பண்ணி உடம்புக்குள்ளே கொண்டு வந்து இந்த அகங்காரத்தை மனசுக்குள்ளே அடக்கி, இந்த மனசை ஜீவனுக்குள்ளே அடக்கி, இந்த ஐம்புலன்களை இந்த மனதுக்குள்ளே கொண்டு வந்து திரும்பவும் இந்த ஐம்புலன்களை உள்முகமாக நம்ம உள்ளாரையே கொண்டு போய் அந்த மனசை கொண்டு போய் ஜீவனில் லைக்க வச்சு அங்கே ஊதி அந்த பிரகாசத்தன்மையை பார்த்து அந்த சிவத்தன்மையை அடைந்து அந்த சதாசிவ நிலையை உணர்ந்து இந்த ஞானோதயம் அடையும் இந்த நிலை இருக்கு இல்லையா, இந்த நிலையை அடைந்தால்தான் அவன் வந்து முழுமை அடைய முடியும். அப்போ இந்த முழுமை அடைவதற்கு எதெல்லாம் சிக்கலாக இருக்குது, எதுலேருந்துலாம் நம்ம விடுபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புற சூழ்நிலையிலேருந்து விடுபடணும், இந்த பந்தபாசத்துலேருந்து விடுபடணும், இந்த ஆசையிலேருந்து விடுபடணும், எல்லா புற செயல்லேருந்தும் விடுபடணும். அதுக்கப்புறம் இந்த ஐம்புலன்கள்லேருந்து இதை கடந்து போகிறதுக்கு அதுலேருந்து விடுபடணும். நம்ம அது போன போக்கில் போகாமல் அதை நம்ம வந்து வயப்படுத்தணும். அதை வயப்படுத்துவதற்கு எதனால் முடியும்னா, அந்த மனசால் முடியும். அந்த மனசையும் வயப்படுத்தி ஜீவனில் கொண்டு போய் நம்ம வந்து சேர்க்கணும். அந்த மனசையும் அடக்கணும். மனசை அடக்கணும் என்ன பண்ணணும்? இந்த புலன்களை அடக்கணும். இந்த புலன்களை அடக்குனா தான் மனம் அடங்கும். அப்போ இந்த புலன்களை அடங்கணுன்னா மனம் அடங்கிடுச்சு. மனம் அடங்கினோன்னா அது ஜீவனில் போய் ஒடுங்கிடும். அப்போ அந்த ஜீவ அடக்கம் ஆகும் நிலை, அந்த சமாதி நிலை அப்படிங்கிறது எப்போ வாய்க்கும்னா அப்போ தான் வாய்க்கும். அப்போ இதுக்கு நடுவில் பிரம்மரந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பிரம்மரந்திரத்தை தட்டி துறக்கணும். அப்படி பிரம்மரந்திரத்தை தட்டி துறந்தால்தான் அங்கே அமிர்தூரல் அப்படின்ற ஒன்று கசியும். அந்த அமிர்தூரலை நீங்கள் உட்கொண்டால்தான் இந்த வந்து சதா சிவநிலை அங்கே வந்து முற்று பெறும், அங்கே முடியும், அதை உணர முடியும். அப்போ இதுக்கு நடுவில் இடைப்பட்ட நிலை சமாதி நிலை ஒன்று இருக்கிறது. அந்த சமாதி நிலைக்கு பாடுபட்டவர்கள் அதிலே நின்று விடுவார்கள். அவர் ரொம்ப கடுமையாக உழைக்க மாட்டாங்க. அப்போ எல்லாத்திலேருந்தும் விடுபட்டு அந்த சதாசிவ நிலையை அடைய வேண்டும் என்றால் சிவானந்த பரமஹம்சர் போல, சித்தர்கள் போல நம்ம வந்து பாடுபடணும், வைராக்கியத்தோடு இருக்கணும், இதெல்லாம் விட்டு வரணும். சிவானந்த பரமஹம்சருக்கும் குடும்பம் இருந்தது, வாசபந்தத்தில் தான் இருந்தார். அவர்களுக்கும் தொழில் இருந்தது. எல்லாத்திலிருந்தும் அவர் வந்து விடுபட்டு வெளில வந்ததுனால தான் அவரால் ஞானியாக முடிந்தது. ஆனால் நான் எதுலேருந்தும் வெளியே வரமாட்டேன், இதில் இருந்துக்கிட்டே நான் வந்து ஞானம் அடைவேன் அப்படின்னால் அது முடியாது. வேண்டால் சமாதி நிலை அடையலாம், குடும்பத்தில் இருந்து கொண்டு சமாதி நிலை. அப்போனா நீங்கள் குடும்பத்திலேருந்து வெளில வரணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அப்படி சொல்ல, அந்த குடும்ப பற்றிலிருந்து தான் வெளியே வரணும். நீங்கள் அதற்கான ஒரு வயது இருக்குது, உங்களோட கடமைகள்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வெளில வந்துடணும். கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்திலேயே சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த சிக்கிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுலேருந்து விடுதலை பெறுறதும் ஒரு விடுதலை தான். அந்த குடும்பத்தில் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம், நம்ம குழந்தைங்கள்ட்ட சிக்கிகிட்டு இருக்கோம், மனைவிட்ட சிக்கிகிட்டு இருக்கோம், பெண்கள்கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இதிலிருந்து விடுபடணும். விடுபட்டாதான் அந்த ஆன்மீகன்ற பாதைக்குள்ளே நம்ம அடியெடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
இப்போ விடுதலைங்கிறது இதுலேருந்துலாம் விடுதலை, புற விடுதலைங்கிறது நிறையா இருந்துச்சு, அக விடுதலையும் நிறையா இருக்குது. அந்த மனம்ங்கிறது வெளில வந்துச்சுன்னா புற விடுதலை, புறத்துக்கு போயிடும். அதுலேருந்து திரும்பி அதை அகத்துக்கு கொண்டு வந்து அப்புறம் இந்த ஐம்புலங்கள்லேருந்து அதை விடுபட வச்சு உள்ளார உள்முகமாக போய் சேர்க்கிறது தான் அக விடுதலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.